Hi friends, welcome to Viji boutique. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். தமிழ் லைன்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க என்ன அப்படின்றது. எதை பற்றிலாம் நம்ம வந்து சொல்ல போகிறோம், என்னென்னலாம் நமக்கு தெரிஞ்சிருந்தால் நம்ம வந்து இந்த டைலரிங் ஃபீல்டில் இன்னும் வந்து ஒரு ஸ்டெப் நம்ம மேலே வந்து இன்னும் வள வளர முடியும் அப்படின்றதுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா நான் இது வந்து உங்களுக்கு சொல்லணுன்றதுக்கோசம் நான் சொல்லலை. நான் இன்றைக்கி என்னென்ன விஷயத்தெல்லாம் வந்து செஞ்சதுனால நான் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல இடத்துல வந்து நிற்கிறேன் இந்த டைலரிங் ஃபீல்டில் அப்படின்றத தான் உங்கள்கிட்ட நான் வந்து அதை ஷேர் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் உங்கள்கிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றே ஒன்றே நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல் பட்டனையும் அழுத்திடுங்க. முடிஞ்சால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க சிஸ்டர். லைக் பண்ணுறீங்கன்னா நிறைய பேருக்கு போய் அந்த வீடியோ வந்து ரீச் ஆகும். நம்ம வந்து இதுக்குன்னு எடுக்கிற டைம் வந்து எடுத்து நம்ம போடுற வீடியோ வந்து நாலு பேருக்கு போச்சு, அதை பார்த்தாங்க அப்படின்னா அதுதான் வந்து ரொம்பவும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது ரீச் ஆகலை அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நமக்கு இருக்கிற வேலையில் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நம்ம இதுக்குன்னு டைம் எடுத்து அதுக்கு நம்ம நம்ம போடுறோன்னும் போது அதுக்கான வே அதுக்கான வே எப்படி சொல்கிறது, நமக்கான அதற்கு ஒன்று இல்லைன்னும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வியூஸ் போகலை அப்படின்னும் போது. அதுக்கு தான் சொல்கிறேன். நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குற நிறைய நம்மளுடைய வியூவர்ஸ் நிறைய பேர் நமக்கு வந்து ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க தான், கண்டிப்பாக எனக்கு அது தெரியும். நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி தான், புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி தான், நீங்கள் வந்து கண்டினியூஸாக பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாகவும் உங்களுக்கு முக்கியமான வீடியோவாகவும் இருக்கும். வாங்க என்னென்னலாம் நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்து டைலரிங் ஃபீல்டில் வந்து தேர்ந்தெடுக்கும் போதே நம்ம வந்து என்ன நம்ம செய்யணும் அப்படின்றது இருக்குது இல்லையா. நம்ம வந்து இப்போ டைலரிங் வந்து படித்தவங்க தான் வந்து இதை தேர்ந்தெடுக்கணும், படிக்காதவங்கலாம் வந்து இதை செய்ய முடியாது அப்படி கிடையாது. எல்லாருமே செய்யக்கூடிய வேலை தான் டைலரிங் வேலை. ஏன்னா இதுக்கு வந்து படிப்பு தான் வேணுன்றதே கிடையாது. மற்ற விஷயத்துக்கு கூட நம்ம படிப்பு தான் வேணுன்ற மாதிரி இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் என்ன எல்லாருமே படிக்கணும் தான், மெயினாக படிக்கணும் தான். ஏதோ ஒரு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து நம்மளால் வந்து ஸ்கூலுக்கு போக முடியாமல் இருக்கலாம். ஏன் என்னையே எடுத்துக்கோங்க, எனக்கான சுச்சுவேஷன் அந்த டைமில் என்னால் ஸ்கூலுக்கெலாம் போக முடியல. அப்போது நம்ம படித்த படிப்புக்கு நம்ம என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும்போது ஒன்றும் வேலைக்கு ஆகாது. எட்டாவது பாதியிலே வந்து நின்றுட்டேன். ஏன்னா நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைக்கோசம் நம்ம படிக்க முடியல. அதனால் வந்து நம்ம ஸ்கூலை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒர்க்குக்கு போக ஆரம்பித்தாச்சு. அதாவது நம்ம வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு புரியும் என்ன அப்படின்றது. சின்ன வயசுலேயே இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியாது இல்லையா, அதனால் அதையுமே சொல்லிடுறேன். நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, எதுவுமே வந்து ஒரு விஷயத்த நம்ம ஆரம்பிக்கும் போது நமக்கு ஒரு ஏதாவது யாரோ ஒருத்தவங்க நம்மளை திட்டிட்டாங்க, நம்மள நம்மளுடைய ஃபினான்ஷியலாக நம்ம கொஞ்சம் கீழே இருக்கிறோம், நம்மளை பார்த்துட்டு ஒருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க நம்மளை ஒரு மாதிரியாக நடத்துகிறாங்க அப்படின்னாலுமே அதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி தான் நம்ம வந்து நம்ம லைஃப்பில் வந்து நம்ம அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதுதான் வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. இப்போது நமக்கு மேலே இருக்கிறவங்க தான் வந்து நம்மளை பார்த்துட்டு ரொம்ப சீப்பாக யோசிப்பாங்க. நமக்கு கீழே இருக்கிறவங்க நம்மளை பார்த்துட்டு எப்படி யோசிப்பாங்கன்னா, அவங்கள மாதிரி நம்ம வரணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அது மாதிரி நம்ம வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிளை வந்து தாண்டி இருப்போம். கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரகிளை தாண்டும் போது தான் நம்ம வந்து ஒரு ஒரு முடிவு எடுப்போம், என்ன பண்ணணும், நம்ம வீட்டிலே இருக்கிறோம், ஏதாவது ஒன்று பண்ணணும், ஃபினான்ஷியலாக நம்மக்கிட்டேயும் வந்து மணி இருக்கணும், நமக்கு படிப்பு இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்றவங்களும் இருப்பாங்க. இல்லை நான் வந்து நல்லாவே படிச்சிருக்கேன், இப்போது வந்து நான் குழந்தைய வச்சுருக்கேன், மாமியார் மாமனார் இருக்கிறாங்க, அவங்கள பார்க்கணும், இல்லை அப்பா அம்மா வயசானவங்களாக இருக்கிறாங்க, அவங்கள விட்டுட்டு போக முடியாது அப்படின்ற சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேர் நான் பார்க்குறேன் டைலரிங்கை தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கணும். அதுதான் வந்து வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு நம்ம நம்மளும் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூபாயிலேருந்து ஆயிரரூவா வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதுக்கு தான் வந்து நம்ம இந்த டைலரிங் ஃபீல்டில் வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம். சரி, தேர்ந்தெடுக்கிறோம். அந்த தேர்ந்தெடுக்கிறதுக்கான அடுத்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்பை நம்ம எடுக்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்கிறேன், நூற்றுக்கு பத்து சதவீத பேர் தான் அதுக்கு அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறாங்க. மீதி தொண்ணூறு சதவீத பேர் அதை அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள் அந்த கற்றுக்கிட்ட அந்த ஒரு அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு விறுவிறுப்பு, அந்த ஒரு ஃபாஸ்ட்டு, அந்த கற்றுக்கும் போது இருக்கும் பார்த்தீங்களா, அதோடு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேரை பார்த்துருக்குறேன், அதோட ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதை ஸ்டாப் பண்ணாமல் நம்ம கண்டினியூஸாக வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். கொண்டு வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம லைஃப்பில் வந்து அடுத்த படியை வந்து நம்ம தேடி போகவே தேவை கிடையாது. இதில் இருக்கிற ஃபாஸ்ட்டை கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்மளை நோக்கி நம்ம அழகாக ஃபினிஷிங்காக வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம், அவங்க கேட்ட நேரத்துக்கு நம்ம வந்து தச்சு கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளை நோக்கி நம்மளுடைய வெற்றிப்படி வந்து நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி ஃபினான்ஷியலாக வந்து என்னால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கும் போது ஃப்யூச்சரில் என்னால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மாதம் இன்றைக்கி இன்றைக்கி நான் வந்து ஒரு ஆயரூபா கூட சம்பாதிக்க முடியாத சுச்சுவேஷனில் நான் உட்காந்துருக்கேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த்து டூ மந்த்து உங்களுக்கு இப்போலாம் ஃப்ரீ கிளாஸே வந்து எடுக்கிறாங்க. அதை கற்றுக்கிட்டு நீங்கள் நல்லா ஒரு மோட்டிவேஷனாக நீங்கள் வந்து ஒரு கடையை வைக்கிறீங்களோ இல்லை வீட்டிலே வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தரீங்களோ அதை அதை வந்து கற்றுக்கிட்டதோடு அப்படியே விட்டுடாத அதை கண்டினியூஸாக நீங்கள் தைக்கும்போது சீக்கிரமாகவே உங்களுடைய வெற்றிப்படி உங்களை தேடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா இந்த டைலரிங் ஃபீல்டில் வந்து தேர்ந்தெடுத்தால் கண்டிப்பாக வந்து என்றைக்குமே வந்து ஏறு முகம்தான் தவிர இறங்கு முகம் கிடையவே கிடையாது. அதை பயன்படுத்திக்கிறவங்க வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து மேலும் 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 நம்மளால் வந்து சக்ஸஸ் செயலை கொண்டு வர முடியும். கண்டிப்பாக நீங்கள் நினச்சி மனசார என்னால் முடியும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும். நம்பிக்கை தானே வாழ்க்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கைன்றது. நம்ம வந்து லைஃப்பில் மட்டும் எடுத்துக்கக்கூடாது, எல்லாத்துலேயுமே எடுத்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அன்னைக்கு நினச்சிருந்தா அப்படின்னாக்கா என்னால் வந்து இன்றைக்கி வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து என்னால் வந்து சக்ஸஸாக இருந்திருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக எனக்கு நானே என்னை வந்து நான் திரும்பி பார்க்கும்போது எனக்கே தோணுது, நம்ம எங்கே இருந்தோம், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்றது. அப்போது அன்னைக்கு நான் நினச்சேன் பார்த்தீங்களா, இல்லை இதை செய்யலாம் அப்படின்னு நான் நினைக்கும்போது ஒரு ஒரு விஷயம் நம்ம நினைக்கிறோம். அதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். என் பையன் அஞ்சு மாதம் குழந்தையா இருக்கும்போது எனக்கு வீட்டில் போர் அடிக்குது அப்படின்ற சுச்சுவேஷனில் என்னுடைய ப்ளவுஸை தைச்சி போட்டுக்கணுன்றதுனால தான் நான் வந்து கிளாஸுக்கு போய் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அங்கேயே எனக்கு முதல் படி ஆரம்பிச்சுது. என்னென்னா நமக்கு கிளாஸ் எடுக்கிறவங்களே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு பீஸ் ரேட்டுக்கு ஜாக்கெட் தைக்க சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு அங்கவே வந்து எனக்கு சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை அவங்க அங்கேயே கொடுத்துட்டாங்க. நான் கிளாஸ் முடிக்கவே இல்லை. முடிக்காததுக்கு முன்னாடியே வந்து அவங்க நான் தைக்கிறத பார்த்துட்டு இவ்வளோ கம்மி டைமில் இவ்வளோ சூப்பராக தைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒன் மந்த்து தாங்க போயிருந்தேன். ஒன் மந்த்து தான் போயிருந்தேன். பையன் அஞ்சு மாதம் குழந்த, அவனை வந்து சைக்கிளில் கூட இருக்குது பார்த்தீங்களா, அந்த கூடையில் வந்து டவலை சுற்றி போட்டுட்டு நடுவில் தம்பி உட்கார வச்சுட்டு அப்படி தான் நான் வந்து சைக்கிளை எடுத்துக்கிட்டு போயிட்டு தம்பியை கீழே போட்டுட்டு நான் தையல் கிளாஸ் பழகிட்டேன். அந்த ஒன் மந்தில் வந்து நான் ப்ளவுஸ் வந்து வெட்டி ஸ்டிச் பண்ணுவேன். எப்படி ஸ்டிச் பண்ணுவேன்? லைனிங் ப்ளவுஸு சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. அப்போவே வந்து அவங்க எனக்கு ஜாக்கெட்டை தைக்க கொடுத்துட்டாங்க. அப்போவே நான் வந்து காசை சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போது அவங்க எனக்கு கிளாஸை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எனக்கு துணி வெட்டி வெட்டி கொடுப்பாங்க, நான் தைச்சி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்போ நான் தைக்கும் போதெல்லாம் எவ்வளோ அப்படின்னாக்கா சாதா ப்ளவுஸ்க்கு ஐம்பது ரூபா வாங்கியிருந்தாங்க, லைனிங் ப்ளவுஸ்க்கு நூறுரூவா வாங்கியிருந்தாங்க. அப்போது எனக்கு வந்து பீஸ் ரேட்டுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னா சாதா ப்ளவுஸ்க்கு இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தாங்க, லைனிங் ப்ளவுஸ்க்கு அம் நாற்பத்தஞ்சு ரூபாய் நாற்பது ரூபா கொடுத்தாங்க, நாற்பது ரூபா கொடுத்தாங்க. அப்போ நான் கேட்டிருந்தேன், எனக்கு லைனிங் ப்ளவுஸ்க்கு ஐம்பது ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். சரிப்பா நீ தை நான் பார்த்துட்டு தரேன் அப்படின்னாங்க. அதே போல் ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுனால அவங்க வந்து எனக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்தாங்க. இப்படி நான் பணம் சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே எனக்கு வீட்லேயுமே வந்து நான் எனி டைம் வீட்டில் ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கிறத பார்த்த உடனே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் அந்த பொண்ணு அப்போ தான் கிளாஸுக்கு போனால் உடனே நம்ம துணி தைக்க ஆரம்பிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் துணி நிறையா கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படி தான் என்னுடைய வேலை கண்டினியூஸாக வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. எதையுமே நம்ம ஆரம்பிக்கும் போது என்னால் முடியும், நான் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். நான் எனக்கு கிளாஸுக்கு நான் போகும்போது நாளைக்கு எனக்கு மிஷினில் உட்கார வைக்கிறாங்க அப்படின்னும் போது வீட்டில் நான் மிஷின் இறக்கிட்டேன். என்கிட்ட கையில் காசு கிடையாது, ஜுவல்ஸை வச்சுட்டு நான் மிஷினை இறக்குனேன். இன்றைக்கி அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா நான் வந்து அதை வீட்டில் வந்து தைக்கணும் அப்படின்ற மாதிரி எதுலேயுமே வந்து ஒரு ஒரு ஃபாஸ்ட் இருக்கணும். என்றைக்கு என்னால் வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்றத நீங்கள் வந்து மனசில் ரொம்பவும் ஆழமாக வந்து பதிய வைங்க. கண்டிப்பாக வந்து நம்மளாலுமே வந்து இந்த டைலரிங் ஃபீல்டில் சக்ஸஸ் ஆக முடியும். நீங்களுமே வந்து இனி இனி தொடங்க போகிற நாட்களில் நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே அப்புறம் பார்த்துக்கலான்ற முடிவை எடுக்காதீங்க. எது ஒன்று முடிவு பண்ணுறீங்களோ அதை அப்போவே வந்து சூஸ் பண்ணி அப்போவே அதுக்கான வந்து தீர்வு கொடுங்க. கண்டிப்பாக வந்து நம்மளும் டைலரிங் ஃபீல்டில் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்றத நீங்கள் மனசார நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். இந்த வீடியோவில் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ வேணும் அப்படின்னாலுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.